மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய ரம்ஜான் வாழ்த்துக்கள். என்னுடைய அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே ரம்ஜான் வாழ்த்துக்கள். பிரியாணியை மறக்காமல் எல்லாரும் எனக்கு சென்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? மார்னிங் ரவுட்டின் பார்க்கலாமா? பெருசாலாம் கிடையாது, சின்ன வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். கடை கடைன்னு செஞ்சிருவேன். காலைல எழுந்தோடனே ஃபஸ்ட்டு கேஸை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக சமைச்ச பாத்திரம்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கழுவி வச்சுட்டு நேற்று மீன் குழம்பு சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு இட்லி மட்டும் தம்பி சாப்பிட்டாரு, பேலன்ஸ் வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். பால் காய்ச்சியாச்சு. எனக்கு வந்து டீ போட்டு வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு குட்டீஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம் வாங்க. அவங்க சேட்டை தாங்க பெரும் சேட்டையாக இருக்குது. இங்கே உட்காந்துக்கிறாங்க பாருங்கள். க்ளீன் பண்ண சொன்னேன், அங்கங்கே க்ளீன் பண்ணின்னு இருக்காங்களாம். வாங்க பார்ப்போம். அதுவும் இந்த படிக்கட்டில் சொப்பை வாரி போட்டு விளையாடுறது தான் உங்களுக்கு மெயின் வேலை. அச்சு ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லு. ஹலோ, ரொம்ப கோவமாக இருந்தது போதும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளையோட ட்ரெஸ் எப்படி இருக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி. ஒரு 5 கலர்ஸ் வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நான் அதை காமிக்கிறேன் சரிங்களா? ஒன்று தான், காசு இல்லடி பட்டு நெக்ஸ்ட் மந்த் ஓகேவா? உனக்கு நிறைய ட்ரெஸ் இருக்குல்ல, தம்பிக்கு தான் எல்லாம் கிழிஞ்சிருச்சு. Okay friends, bye bye sir. அச்சுமா bye, like பண்ணிடுங்க சொல்லு. ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் பார்த்தீங்கன்னா இட்லி செஞ்சேன். ஒருத்தரும் சாப்பிடல, எல்லாரும் தோசை கேட்டுட்டாங்க. இவருக்கு வந்து குட்டி குட்டி தோசை காட்டுங்க அச்சு. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? அப்புறம் பாப்பாவுக்கு ஒரு பெரிய தோசை, குட்டி தோசை, மீன் குழம்பு வேண்டாமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மட்டும் முட்டை தோசையும் மீன் குழம்பையும் ஊற்றி சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சுருக்க முட்டை தோசையை பார்க்குறீங்களா? முட்டை தோசையும் குழம்பு மீன் எல்லாமே. மீன் குழம்பு நேற்று வச்சு இன்றைக்கி சாப்பிட்டா தான் நல்லா இருக்குமே. ஸோ நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லு செல்லக்குட்டி.
Bye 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 bye. C C C C.